முக்கியமாக மீடியா அவங்களுக்கும் வந்திருக்கிற மீடியா. முதல்லலாம் நமக்கு அப்போ கொஞ்சம் பேக்கில் ஃப்ளாஷ்பேக்கில் கொஞ்சம் மீடியா பார்த்தாலே நமக்கு ரொம்ப பயம். ஏன்னா நம்ம அவ்வளோ கலாட்டா பண்ணியிருக்கோமா, கேள்விங்கள்லாம் அப்படியெல்லாம் இருக்கும் நமக்கு. பட் ஆனால் அவங்களே இப்போ ரொம்ப இந்த அவங்கள திருப்பி இவ்வளோ இவ்வளோ வருஷம் அவங்களோட ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு உங்களெல்லாம் பார்க்குறதுக்கு. இங்கே எங்கே இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி சரி, நம்ம எதுக்கு இவங்களெல்லாம் நம்ம ஃப்ரெண்டு மாதிரி தானே, இப்போ அம்மா அப்பா மாதிரி எப்பயாவது தப்பு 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 பண்ணாத என்னது சுட்டி காட்டுற மாதிரி தானே இருந்தாங்க, அந்த மாதிரி தான் தோணுது. அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு thanks. உங்களை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே முதல்ல அந்த அந்த பயம் போயிடுச்சு. ஆ நம்மாளுங்க நம்மாளுங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. வந்ததுக்கு ரொம்ப thank you எல்லாருக்கும். அப்புறம் கிக்கி, நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு சின்ன வயசுலேயும் தெரியும், நமக்கு மேடனில் பயம் இருக்கும், அவங்க அவ்வளோ கலக்குறாங்க. You are you are doing wonderful job, super you are super. அப்புறமா நான் படம் பண்ணும்போது சி படம் ரிலீஸ் ஆகும், பட் படம் பண்ணும்போது அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இப்போல்லாம் வந்து ஒன் இயரு இல்லை சிக்ஸ் மந்த்ஸு, அந்த ப்ராசஸ் அவ்வளோ நாட்கள் அவங்க கூட பண்ணும்போது நல்லா இருக்கணும். அது ரொம்ப நல்லா இருந்தது இந்த படத்தில். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. போனதே டைம் பண்ணதே தெரில. நான் எல்லாரும் கூட ஆக்ட் பண்ணேன். ரமேஷ் திலக்கு ஃப்ரெண்டு, அப்புறம் பக்ஸ். திடீர்னு பகவதி பெருமாள்னு சொன்னா யார் யாரோ அருவா எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா பக்ஸு தான் அப்படின்னு. அப்புறம் விவேக் பிரசன்னா, வையாபுரி, அப்புறமா ஜேபி சார் கூட ஒர்க் பண்ணதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக, நிறைய பேர் கூட ஒர்க் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறமா ஸ்ட்ரைட்டாக நான் இங்கே இங்கே வந்துடுறேன், அப்படியே ஆர்டர் மாறி இருக்கும் பட் வந்துடுறேன். அப்புறம் இமான் வந்து இப்போ வந்து புதுசாக நம்ம ஒன்று ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காரு நிறைய படம். இது ஒன்றும் புதுசு இல்லை, நிறைய படம் சூப்பராக பண்ணியிருக்காரு. பட் இப்போ நல்லா பண்ணியிருக்காரு அது. பட் இமானா ஒரு கேரக்டரா இமான் எக்ஸ்ட்ராடனரி ஜென்டில்மேன், ரொம்ப ரொம்ப நைஸ் மேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இமான்னா அது அந்த ஒரு நைஸ் கை, அது எனக்கு ஒரு ஒரு பாசிட்டிவ் நல்ல மனுஷன், அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். Super Imman, I love you. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம லெவன்த்து ஃபெயிலு. அதனால் எனக்கு வந்து சில பேர் வந்து ஃபைடு இப்போ நம்ம நம்ம டான்ஸ் பார்த்து ஆடாது பண்ணுங்க அந்த மாதிரி எனக்கு வந்து லெவன்த்து ஃபெயில் தான். ஸோ என்னோட அதிகம் படித்தவங்கள பார்த்தாலே எனக்கு பிரமிப்பாக இருக்கும். டுவெல்த்து இப்போ டுவெல்த்தா அப்பா டேங்க அப்பா எப்படியா படித்தான் அப்படின்ட்டு. ஏன்னா நான் படிக்கும்போது லெவன்த்து படிக்கும்போது அந்த காலத்தில் அந்த டைமில் யாருமே லெவன்த்து ஃபெயிலே ஆக மாட்டாங்க. டென்த்து கஷ்டம், லெவன்த்து ஈஸியாக ஃபெயில். என்ன லெவன்த் பாஸ் ஆக்கிட்டு டுவெல்த்து போயிடுவாங்க. அப்போவே நான் ஃபெயிலாக இருக்கேன்னா அப்போ பாருங்கள்.
ஸோ அதனால் நம்மளோட படித்தவங்களுக்கு மேலே டுவெல்த்து போய்ட்டோம், அப்பா எப்படியா டுவெல்த்து காலேஜ் காலேஜா ஐயோ அப்படியெல்லாம் தோணும். அப்படி இருக்கும்போது லிரிக் ரைட்டர்ஸ் பார்க்க லைக் ரைட்டர்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிர பிரமிப்பாக இருக்கும். நார்மலாக நமக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் நம்ம இன்ட்ராக்ஷன் சொன்னீங்கல்ல, நான் என்ன நீங்களாம் பெரிய புத்திசாலின்ற, நான் சில வாட்டி ஏதோ சின்ன பையன் மாதிரி நமக்கு தெரியும் அவங்கெல்லாம் எவ்வளோ படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கரெக்ஷன் சொல்லும் போது சொல்லிட்டுக்கு அப்புறமா தெரியும், என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி ஓவராக பண்ணிட்டோமோ, சரி பரவாயில்ல படத்துக்காக தானே தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பண்ணுவேன். அந்த ஒரு உங்கள் மேலே இருக்கிற எல்லா ரைட்டர்ஸ் மேலேயும் ஒரு பிரமிப்பு, ஒரு மரியாதை இருக்குது எனக்கு ரொம்ப. அதனால தான் நான் நான் இன்ட்ராக்ஷன் வச்சு நார்மலாக நம்ம எல்லாம் எம்ஜிஆர் சார் ஃபார்முலா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம் நம்ம. ஏன்னா அந்த அறச்சொல் இருக்கக்கூடாது அப்படின்னு பண்ணுறதில்ல, எப்பயாச்சும் தெரியாமல் வந்துச்சுன்னா நமக்கு தெரியும், நம்ம மூளைக்கு எட்டின அளவு சொல்லுவேன், அவ்வளோதான். அதே மாதிரி பேரரசு சார் படம் எல்லாம் நானும் அந்த மாதிரி வேதிகா மாதிரி நானும் ஃபேனு அவங்க படத்துக்கு. ஏன்னா சல்மான் சார், பிரபு அந்த படம் அந்த படம் என்ன இந்த படம் திருப்ப திரு அவர் வேறு மாதிரி சொல்லுவார், திருப்பாச்சி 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 நீங்கள் தானே சார், திருப்பாச்சி சிவகேசமா எக்ஸ்ட்ரானரி படம் பிரபு, அதை நம்ம பண்ணலாமே பண்ணலாமே சொல்லிக்கிட்டே இருப்பார். யார் அந்த படம்? அப்புறம் பேர் நான் உங்கள் சொல்லியிருக்கேன். அப்போது விஜய் தெரியும் அவருக்கு, அதனால டைரக்ட் நான் சொன்னேன், உங்கள் படத்தோட பெரிய ஃபேன் சல்மான் கான் சார், உங்கள் படங்கள் சிவகாசிக்கும் பயங்கர ஃபேன் அவர், சொல்லிக்கிட்டே இருப்பார். ரெண்டு படம் சூப்பர் சூப்பர் அப்படின்ட்டுவார் அந்த மாதிரி. அப்புறமா ராபர்ட் கொரியோகிராஃபர் பூபதி, நம்ம ஆளுங்க தான், ரெண்டு பேரும் நம்ம ஆளுங்க தான். கிரேட் கிரேட், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க. நான் சொல்லிட்டேன் ராபர்ட் கிட்டப்பா, இந்த இந்த கீழெல்லாம் நின்று ஆடுற மாதிரி மூமெண்ட் கூடிய, இந்த கீழே படுத்துக்கிட்டு ஆடுற மாதிரிலாம் கொடுக்காத, முடியலையா வேணாம் அதெல்லாம் சொல்லி சொல்லிட்டேன். அப்புறம் பூபதியில் நம்ம ஆள் அது அது அண்டு ஃபைட் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணிக்க இந்த ஃபைட் இவரு நம்ம கார்த்திகா இருக்கட்டும், தினேஷ் தினேஷ் நான் ஒரு நாலஞ்சு பேர் பா நிறைய பேர் கூட பண்ணியிருக்கேன். புத்திசாலிங்க, நான் நிறைய பெரிய மாஸ்டர் கூட பண்ணியிருக்கோம். ஏதாச்சும் கரெக்டான படம், பெரிய படம் அடிச்சு அடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோ புத்திசாலிங்க. One day it will come Dinesh, don't worry will work. அது மாதிரி தினேஷ் மாஸ்டரோட பசங்க கூட கூட பண்ணுங்க, அவங்க கூட அவங்க ப தினேஷ் அவர் கூடயும் பண்ணியிருக்கேன், தினேஷ் அவர் மாஸ்டரோட பசங்க கூடயும் பண்ணியிருக்கேன். They're also very brilliant brilliant. அப்புறம் இந்த படம் மெ மெயினாக பண்ணதுக்கு காரணம் நம்ம ஆனந்த் தான். கரெக்டு, ஃபோன் பண்ணாருன்னு சொன்னார். கொஞ்சம் யோசிச்சுட்டு நாளைக்கு வரேன். யோசிச்சது எப்படி ஃபோனில் தெரியும், எங்கே கூப்பிடலான்ட்டு சொல்கிறதுக்காக நான் அப்படி சொன்னேன். ஆனந்த் சொன்னார்னா ஓகே தான், கரெக்டு தான். ஏன்னா அவர் சொன்னால் நான் பர்ஃபெக்டான ஆள், அவ்வளோ நம்பிக்கையான ஆள் ஆனந்த். வெல்டன். அப்புறமாங்க நம்ம ஆர்ட் டைரக்டரு கரெக்ட் தான். அவர் மூணு படம் இப்போ தான் தெரிஞ்சது. ஆமாம்ல, ஏன்னா எங்கே போனாலும் இவர் தான் தெரியுறாரு. அதனால் நைஸ் ஒர்க்கிங் வித் you. நம்ம கேமராமேன் நான் ரொம்ப கலாட்டா பண்ணுவேன் ஜாலியாக. அவரை வந்து மொய்தீன் பாயின்னு தான் கூப்பிடுவேன் நான். சும்மா ஜாலியாக ஜாலியாக கூப்பிடுவேன், பவர்ஃபுல்லாக அப்படி அப்படி ரொம்ப ஜாலியாக இருப்பேன். நான் தினில் ஹேட் வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஸ்க்ரீன் ப்ளே எனக்கு ரொம்ப பிடிச்சிது இந்த படத்தில், அவரும் டைரக்டரும் பண்ண ஸ்க்ரீன் ப்ளே. ஏன்னா ஒரு மாதிரி வேறு மாதிரி எடிட்டிங்கில் போவோம். இங்கே எடிட்டர் நான் பார்க்க முடியல, அதனால் அவருக்கும் thanks சொல்கிறேன். டைரக்டர் சினு நம்ம பிரதர் மாதிரி தான். இப்போது பிரதர் மாதிரி ஆகிட்டோம். நம்ம நார்மலாக யார் மேலேயும் அவ்வளோ நான் கோவப்பட மாட்டேன். கோவப்படணுன்னா நான் பாட்டு சும்மா இருந்துருவேன். ஆ ஓகே. பட் அவர் மேலே கொஞ்சம் சில வாட்டியெல்லாம் கோவப்படுவேன். எதுக்காக? பட விஷயத்துக்காக இல்லை, சும்மா சாதாரணமாக. ஏன்னா நமக்கு பிடிச்ச ஆள், அதனால் அவ்வளவு பிரதர் மாதிரி ஆகிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். ஜோபி சார் is also, அவங்க ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸு, பயங்கர ஃப்ரெண்ட்ஸு அவங்க ரெண்டு பேரும். ஆமாம், அந்த நட்பு வேறு வேறு ரேஞ்சு நட்பு, கிரேட். எனக்கு ரெண்டு பேரையுமே ரொம்ப பிடிக்கும். நம்ம இன்னும் நிறைய நம்ம ட்ராவல் பண்ணணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை உங்க கூட. அதுக்கப்புறம் வேதிகா, அப்பா என்ன ஹார்ட் ஒர்க், நல்லா ப்ரிப்பேர் ஆகி வருவாங்க எல்லா சீனும். இந்த ப்ராம்ப்ட்டு இதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக இப்போ தமிழ் தெரியும் நான் நினைக்கிறேன் அப்பத்துலேருந்தே. இல்லாட்டி பாலா சார் படத்துலலாம் நடிச்சிருக்காங்கன்னா அப்படி தெரியும்ல எவ்வளோ அவ்வளோ கிரேட் கிரேட் சூப்பர். ஆமாம், பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங்க, பயங்கர hard working. Nice working with Vedika, good, very good. அப்புறம் சனிலே அவங்க கூட வெரி நைஸ் ஹியூமன் பீயிங் அவங்க. பா டான்ஸ் அதெல்லாம் விட்டுருங்க, அவங்க எல்லாரையும் ரொம்ப மதிப்பாங்க. அவங்களுக்கு சாதாரணமாக அந்த நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரு மதிப்பு எல்லாருமேலேயும் அவங்களுக்கு. Nice working with you, great working with you. நான் எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் இருபத்தி ஏழு படம் Petta Rap release. And one more thanks to Shankar sir. ஏன்னா இந்த பேட்ட ரேப் பாட்டை எழுதுனது அவர் தான், அதனால தான் இங்கே வந்தது. Thanks to Shankar sir and of course A R Rahman sir இந்த மியூசிக். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் விட இந்த இந்த பாட்டுக்கு காரணமான அவங்களுக்கு thank you சொல்லிக்கிறேன். Thank you, நன்றி, வணக்கம்.